அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் Philips 2 in 1 பார்த்துட்ருக்கீங்க. Philips RR484 stereo radio recorder அப்படின்னு போட்டு வந்திருக்கு. ரெண்டு செட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டு ஒரே மாடல் நம்பர். ரெண்டுலேயுமே கேசட் அண்ட் எஃப்எம் ரேடியோ ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுது. ப்ரைஸ் ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். கேசட் ஒர்க்கிங் கரெக்டாக இருக்கா அப்படின்னு தான் நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. கேசட் பவர் சப்ளை கொடுத்து வச்சுருக்கேன், கேசட் இருக்குது.
இன்று நாம் வாழலாம். அண்ணன் போற்றும் தம்பி என்று நீ
ப்ளே, ஃபார்வேர்ட், ரீவைண்ட் எல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது. மெக்கானிசம் கரெக்டாக இருக்குது.
தம்பி என்று நீயே கூறலாம்.
ஸ்டாப் பண்ணுறோம், எஃப்எம் ரேடியோவுக்கு வரோம்.
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தார். ஒரு காதல் காவியம் கையோடு தந்தார்.
இது ஒரு ஸ்டேஷனு.
அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதுவும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கிறவங்க வந்து இந்த
ரைட், ஃபிலிப்ஸ் கிளாரிட்டி கேட்க வேண்டாம், ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரில் தான் வரும், ரொம்ப தெளிவாக இருக்கும். எஃப்எம் எங்கள் ஏரியாவில் உள்ள 4 ஸ்டேஷனும் கரெக்டாக ரிசீவ் ஆகுது. கேசட் ஒர்க் பண்ணுது. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பின்னாடி வந்து எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர்னு சொல்லி 2 மோனோ அனலாக் பின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர், இதை விட பெரிய ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய ஸ்பீக்கர், ரொம்ப பெரிய ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ண முடியாது. 10 to 20 வாட்ஸில் இருக்கக்கூடிய இதை விட பெரிய ஸ்பீக்கர் தான் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பேட்ரிலையும் யூஸ் பண்ணலாம், கரண்ட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு செட் இருக்குது. Philips RR484 stereo radio recorder. Okay, headset அவுட்டும் இருக்குது, ஹெட்செட் போட்டு யூஸ் பண்ணலாம். அதோட ரெண்டு செட்டோட top view. Philips cassette work பண்ணணும், எஃப்எம் தெளிவாக கேட்கணும் அப்படின்னா இந்த செட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.